அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷர்ஜீல் இமாம் உமர் ஹாலித் பள்ளிவாசல்ல பணிபுரியக்கூடிய இமாம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இஸ்லாத்தினுடைய போர் வாள் என்று பெயரெடுக்கப்பட்ட ஹாலித் பின் வலீத் அவர் கிடையாது. அந்த வரலாறுகளை படித்து இந்த நாட்டில் போராடிய இரண்டு இளைஞர்களுக்கு இப்படியான ஒரு தீர்ப்பை, ஒரு நீதியை, நீதி கிடையாது, இதை அநீதி என்று தான் நாம் சொல்ல வேண்டும், வழங்கியிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது இந்த நாட்டில்? இரண்டாயிரத்தி இருபது சாஹின்பாக் போராட்டம் எல்லாருக்குமே தெரியும். டெல்லி புரட்சி வெடித்தது சிஏஏவுக்கு எதிராக. இந்த நாட்டில் எப்படியான சட்டங்கள் இருக்கிறது, இந்த சட்டத்தை வகுத்து தருவதற்கு அண்ணல் அம்பேத்கர் என்ன பாடுபட்டார்கள் என்பது அனைவரும் அறிந்த வரலாறு. அவர் சொன்னதை செய்த இஸ்லாமிய இளைஞர்களுக்கு இன்றைக்கு இந்த நிலைமை. இஸ்லாமியர்கள் என்பதற்காகவா அல்லது அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை செய்த இளைஞர்களுக்காக, இளைஞர்கள் என்பதற்காகவா என்று இன்றைக்கு சமூக ஆர்வலர்களும் முன்னாள் நீதிபதிகளும் கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு வரலாற்றிலேயே ஒரு வருடத்திற்கு இவர்களுக்கு ஜாமீன் கிடையாது என்று சொல்லியும் article twenty one freedom of religion இதை பின்பற்றியதற்காகவும், இன்னும் சொல்ல போனால் இவர்களுக்கு எதற்காக இந்த குடைச்சல் என்பதை இன்றைக்கு வரலாற்று ஆசிரியர்களும் சமூக ஆர்வலர்களும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏன் இந்த ஷர்ஜீல் இமாம் என்பவர் யார்? சிஏஏ போராட்டத்தின் போது மக்களுக்கு இந்த பாஜக சங்பரிவார கும்பலை பற்றி எடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அண்ணல் அம்பேத்கர் என்ன சொன்னார்? Educate, agitate, organise. Educate, agitate, organise. படிங்க, படிச்சு நீங்கள் போராடுங்கள், பிறகு மக்களை ஒருங்கிணையுங்கள். இதைத்தான் செஞ்சாங்க. இதை செய்த ஒரே காரணத்திற்காக. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? படிச்சு நீங்க மேல வாங்க, ஐஏஎஸ் ஆங்க, ஐபிஎஸ் ஆங்க, ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகுங்கன்னு நம்ம சொல்றோம். ஆனால் இவர் யா இவங்க ரெண்டு பேர் யார் அப்படின்னா, இவர் ஒரு ஸ்காலர். இந்த உமர் ஹாலிதும் சர்ஜில் இமாம் என்பவரும் யார் அப்படின்னா, இவங்க இவர் வந்து வெளிநாட்டுல ஐஐடியில ஐஐடி முடிச்சிருக்கிறாரு, அவர் பிஹெச்டி முடிச்சிருக்கிறாரு. முக்கியமாக வரலாற்றில் பிஹெச்டி முடித்தவர். இமாம் என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, வெளிநாட்டுல சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்திருக்கிறாரு, ப்ரொஃபஸரா இருந்திருக்கிறாரு. அப்ப படித்த இளைஞர்கள் இப்படி செய்கிறார்களே, படிச்சுத்தானே இப்படி செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனா முன்னாள் உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் சஞ்சய் என்ன சொல்றாரு, இவங்க என்னங்க செஞ்சாங்க, உங்களுக்கு வெளியில ஜாமீன் விடுறதுக்கு தைரியம் இல்லையா? எஜுகேட்டை தானே செஞ்சாங்க, அஜிடேட்டை தானே செஞ்சாங்க, ஆர்கனைஸ் தானே பண்ணாங்க, அண்ணல் அம்பேத்கர் சொன்னது தானங்க இவங்க செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இஸ்லாமியர் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னை நீங்க நிறைவேற்றல, அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை அவங்க நிறைவேற்றினதுக்காக உங்களுக்கு இவர்களுக்கு ஒரு வருஷம் ஜாமீன் கிடையாது என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால், அப்ப இதற்கு முன்னாடி இவங்கெல்லாம் மத வெறுப்ப பேச்ச பேசலையே, இவங்க வந்து போராடினாங்க, இந்த சட்டத்துக்கு எதிராக போராடினாங்களே தவிர, ஆனா என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னா வாட்ஸ்அப் குழும ஆரம்பிச்சாங்களாம், ஆரம்பிச்சு மக்களை ஒருங்கிணைச்சாங்களாம். அதுபோக அறுபது பேர், நாற்பது பேருக்கு மேற்பட்டோர் இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறார்கள், பத்திற்கு மேற்பட்ட இந்துக்கள் இறந்திருக்கிறார்கள். இவர்கள் வாட்ஸ்அப்ல வந்து அவங்க கேஸ் போட்டிருக்கிறாங்க, வாட்ஸ்அப்ல மக்களை பூரா ஆர்கனைஸ் பண்ணாங்க என்று சொல்லி இவர்களுக்கு எதிராக வழக்குகளை சில பேரை மட்டும் வெளியே விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரை மட்டும் வெளியே விடலை அப்படின்னா என்ன வகையான போக்கு? அப்ப மத வெறுப்பை தூண்டக்கூடிய அளவிற்கு இருவர் பேசினார்களே, அவர்களை பாஜக காரர்கள் தலையில் வைத்து கொண்டாடினார்கள். யார் சொல்றா? கபில் மிஸ்ரா, அனுராக் தாகூரும் மத வெறுப்பை தூண்டக்கூடிய அளவிற்கு சாசன சட்டத்திற்கு எதிராக பேசினார்களே, இவர்கள் மீது எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் பதிவு செய்யுங்க என்று சொல்லி முரளிதரன் நீதிபதி சொன்னாரே, அவரை சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதியாக அமர்த்துவதற்கு அவர்களுக்கு எவ்வளவு தடை விதித்தீர்கள்? இரவோடு இரவாக அவரை இடமாற்றம் செய்தீர்களா இல்லையா? சொன்னவர் ஒரு இந்து தானே, பொறுக்க முடியல. இவர்கள் இந்துத்துவா என்று சொல்லிக்கொண்டு, இந்துக்களுக்காக போராடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்துக்களுக்கு எதிராகத்தான் இவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதை ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்கள் இவர்களெல்லாம் யாரு? முஸ்லிம்களா? முஸ்லிம்களுக்கு நாங்க குரல் கொடுத்தா உங்க ஆளுகளுக்கு நீங்களே குரல் கொடுன்னு சொல்லிக்கிறீங்க. சரவணன் அவர்கள் இந்த பதிவை எடுத்து போடுகிறார். சரவணன் அண்ணாதுரை அவர்கள் இது அக்குவேர் ஆணிவராக சொல்கிறார். அப்ப இப்படி இப்ப அப்ப சோசியலுக்கு இதை கொண்டு வரணும், மீடியாவுக்கு இதை கொண்டு வரணும், அப்பதான் மக்களுக்கு தெரியும். அப்ப இவர்கள் மீது ஏன் வழக்கு எஃப்ஐஆர் கூட போடல? சொன்னதற்காகவே இடமாற்றம், அவரை நீதிபதியாக அமர விடுவதற்கு அவ்வளவு நெருக்கடி கொடுத்தீர்களே முரளிதரன் அவர்களுக்கு. அப்ப இதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஒரு முஸ்லீமும் படிக்கக்கூடாது, இப்படித்தான் இருக்கணும். ஆனா படிச்சு நீ மேல வந்துட்டீன்னா அவர்களை நாங்க பார்க்க என்ன பண்றோம்னு பாருங்க, ஜாமீன் கூட கொடுக்க மாட்டோம். ஜாமீன் ஒரு வருடத்திற்கு கிடையாது, உலக வரலாற்றிலே கிடையாது, ஒரு வருடத்துக்கு கிடையாது. பார்த்து கொள்ளுங்கள். பாராதாஸ் கேட்கிறாரு, இது நீதிமன்றமா அல்லது பஞ்சாயத்தா? பஞ்சாயத்து நடக்கிறதா? இப்ப நீதிமன்றம் தானா இது? இப்ப என்ன நடக்குது? ஆகையால் இதுதான் இந்த நாட்டில் நடக்கும் என்று சொன்னார். இதை அன்றைக்கே சொல்லிவிட்டார் தந்தை பெரியார் அவர்கள். இது உச்ச நீதிமன்றமா அல்லது உச்ச குடும்ப நீதிமன்றமா என்று அவர் கேட்கிறார். ஏன்னா அவர்கள்தான் அதிகமான பதவிகளிலும் பொறுப்புகளிலும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்ப அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா உங்களை நாங்க வரவிட மாட்டோம், அப்படி வந்தால் உள்ளதுக்கு வைப்போம். இதுதான் இந்த நாட்டின் நிலைமை என்று சொன்னால், இறுதி நம்பிக்கை இந்த இறையாண்மை என்று சொல்லக்கூடிய இந்திய அரசியல் சாசனம் என்று சொன்னால், மக்களே, இந்த சட்டத்திற்கு எதிராக, நீதிமன்றத்திற்கு எதிராக இது போன்ற தீர்ப்புகளும் இது போன்ற வழக்குகளும் வந்து கொண்டே இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள், இந்த நாட்டின் சட்ட முஸ்லீம் என்ற ஒரே காரணத்திற்காகவும் படித்த முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய மற்றொரு காரணத்திற்காகவும் இன்றைக்கு பாஜக சங்பரிவார கும்பல் அரசு ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் மன்றத்திலே, நீதிமன்றத்தில் அல்ல, நீதிமன்றத்தில் வைத்தோம், இப்படி இருக்கிறது, மக்கள் மன்றத்திலே இதை வைக்கிறோம், எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் ஐந்து நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் வலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.